ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான டூ பிஹெச்கே வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட டீட்டெயில்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் நேரம் இருக்கும்போது பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிட்டு வீட்டோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாலப்பட்டி ரோடு முனீஸ்வரன் கோயில் பக்கத்தில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. வீட்டோட லேண்ட் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு தொள்ளாயிரம் பில்டப் ஏரியாவாக வீடு கொடுத்துருக்காங்க. வீடு செம்ம அழகாக வந்திருக்கு. வீடு பார்த்திங்கன்னா ஒர்க் இன்னும் ஃபினிஷ் ஆகலை. ஸோ ஃபினிஷ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் வீடியோ அப்டேட் பண்ணிட்டோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா சவுத் ஃபேஸிங் தாங்க. சவுத் ஃபேஸிங்கில் போர்ட்டிகோலாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. வெளியிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமனாக ஒரு ரெஸ்ட் ரூம் ஒன்று இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ரூஃப் வரைக்குமே உங்களுக்கு வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்தாச்சு. வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் நிலவெல்லாம் தேக்கில் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட ஹாலுங்க. ஹாலுமே பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினாறு அப்படின்ற அளவில் கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட், பூஜா ரேக்கெலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கு சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் கலர்லாம் அழகாக செலக்ட் பண்ணி போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட செகண்ட் மினி பெட்ரூம்ங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு அப்படின்ற அளவில் தான் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா செல்ஃபு லாப்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே லாப்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை வீடு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து காமிச்சு விலையும் நம்மளே பேசி கொடுத்துடலாம். லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமுங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு கபோர்டு ஒர்க் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக லாப்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஜன்னல் நல்லா பெருசாக எடுத்து கொடுத்தாச்சு. வித் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைல் போட்டிருக்காங்க.
ஒரு மீடியம் பட்ஜெட்டில் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி வைங்க. உங்கள்கிட்ட வீடு, இடம், தோட்டம் ஏதாவது சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஃபோட்டோஸ், வீடியோ சென்ட் பண்ணி வைங்க. அதை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணி நம்ம ஷார்ட் டைம்லேயே சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம். அதுக்கு நீங்கள் எந்த விதமான சார்ஜும் எங்களுக்கு தர தேவையில்லை. அதே மாதிரி லோன் பண்ணி தர்றதுக்கும் நீங்கள் எந்த விதமான கமிஷனும் எங்களுக்கு தர தேவையில்லைங்க. அதை நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டோட கிச்சனுங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. கிச்சன் டைல்ஸ் தாங்க அழகாக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்தவரை கிச்சன் செம்ம அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு செல்ஃப் போட்டு கொடுத்துருக்காங்க. எந்த திங்ஸுமே கீழே வைக்க வேணாம், ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செல்ஃப் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே லென்த்தாகவே உங்களுக்கு லாஃப்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க. வீடு பார்த்திங்கன்னா செம்ம அழகாக வந்திருக்குங்க. இந்த வீட்டை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.